திருப்பூரில் விற்பனைக்காக பதுக்கி வைத்திருந்த பதினைந்து கிலோ கஞ்சா பறிமுதல், ஐந்து வட மாநில இளைஞர்கள் கைது. திருப்பூர் மாநகராட்சி பதினைந்து வேலம்பாளையம் சாமுண்டிபுரம் பகுதியில் கஞ்சா பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவதாக போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலின் பெயரில் உதவி ஆணையர் அனில் குமார் தலைமையிலான போலீசார் அப்பகுதியில் அதிரடியாக சோதனை மேற்கொண்ட போது வீடு ஒன்றில் பதினைந்து கிலோ கஞ்சாவை பதுக்கி வைத்து விற்பனை செய்யப்படுவது தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து பதினைந்து கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் பதுக்கி வைத்திருந்த ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த சகோர் மகானந்தா இருபத்தாறு, பிங்கு பீபார் இருபது, சிபா மகானந்தா முப்பத்திரண்டு, சுப்ராட் பெரோ இருபத்தொன்று, நித்ய நந்தா போரிடா இருபத்தாறு என்ற ஐந்து பேரையும் கைது செய்து சிறையில் அடைத்தனர்.